என்னுடைய பேர் வெங்கட்ராமன், கே. வெங்கட்ராமன். என்னுடைய அப்பா கிருஷ்ணசாமி நாயுடு, அவர் இருக்காரு. அவர் காலத்தில், அவர் இருந்த காலத்தில் பெரியவங்களாம் சேர்ந்துட்டு இந்த பெருமாள் கோயிலுக்கு அருகாமையில் ஒரு பஜனை கூடமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆதங்கம். அந்த ஆதங்கத்தின் பேரில் எல்லாரும் பெரியவங்களாம் சேர்ந்து, வைணவ பெரியவர்களாம் சேர்ந்து, அப்போ இங்கே வந்து மேனேஜிங் ட்ரஸ்டியாக ஏசி பராங்குசம் இருந்தார். அவரை அணுகி அவரை போய் கேட்கும்போது அவரும் ஒரு சிறந்த வைணவ பக்தர். அதன் காரணமாக நம்ம கேட்ட உடனே எங்களுடைய ரிக்வஸ்ட்டை வந்து உடனே அப்சர்வ் பண்ணிட்டார். ஆமாம், கரெக்டு தான், ஒரு பஜனை கோயில் தான், ஒரு சாரி, பெருமாள் கோயில் தான் பஜனை கூடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்து இந்த இடத்துல கட்டிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இங்கே கட்டும்போது இங்கே இதெல்லாம் தோப்பு, தென்னந்தோப்பு. அந்த தென்னந்தோப்பில் நிறைய எதிர்ப்புகள். பெருமாள் கோயில் தான் அங்கே இருக்கிற சில சமூக விரோதிகளாக இருக்காங்க இல்லையா, அவங்களாம் எதிர்ப்பு தான், பெருமாள் கோயில் எதுக்கு தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது அவர் வந்து அவருடைய கேள்வி ஞானத்தை போயிட்டு அவர் வந்து நேரடியாக வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தினமும் வந்து இதுக்கு அஸ்திவாரம் போட்டு, அஸ்திவாரம் போட்டு கட்டடம் ஒரு லெவலுக்கு வர வரைக்கும் அவர் இருந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் அவர் போயிட்டார். அப்புறம் இந்த கட்டடம் 1970ல பூர்த்தி ஆகிட்டு இந்த பணங்கள் பூரா எல்லாம் சபை பெரிய பொதுமக்களோட கைங்கரியம் தான். அது பேரில் இந்த சபையை வந்து ஆரம்பிச்சாங்க. 1970ல இந்த சபை ஆரம்பிச்சாங்க. அன்னையிலேருந்து பெரியவங்க போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு மூணாவது தலைமுறை நாங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது பகவான் இன்னும் இது தொடரணும்னு சொல்லிட்டு என்னுடைய ஆர்வம். ஒரு 70, ஒரு 55 வருஷம் ஆயிடுச்சு இல்லைங்களா? மேற்கொண்டு தொடர்ந்தா நல்லா இருக்கும். இது வரலாறு தோண்டி இது இப்போ சபை ஏற்பட்டதுக்கு காரணம் தான். அவங்க தான் அப்போதான் இது வந்து பெருமாள் கோயில வர நிர்பந்தம் பண்ணாங்க. அது ஒரு கொஞ்சம் அதாவது வாடகை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அது பண்ணப்போ அது வந்து அவரே வந்து தீர்த்து வச்சார்.
உங்க உங்க பேர் ஐயா?
அந்த மேனேஜிங் ட்ரஸ்டி வந்து தீர்த்து வச்சு நல்லபடியாக
உங்க பேருங்க ஐயா? உங்க பேர் சொல்லுங்க.
கே வெங்கட்ராமன்.
இப்ப வந்து நம்ம இந்து சமய அறநிலைத்துறைக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இது வந்து தனியா பண்றீங்கன்னா.
இல்லை, தனியா இல்லை.
தனி அறநிலைத்துறைக்கு இது சம்மந்தம் இல்லை.
இது வந்து முன்னோர்கள், எங்களுடைய முன்னோர்கள் பண்ண வழி இது. அந்த பாரம்பரியத்தை நாங்கள் அப்படியே ஆழ்வார்களுடைய பாசுரத்தை சேவிச்சுக்கிட்டு எங்களுடைய சொந்த இதில் பண்ணிட்டு இருக்கோம்.
உங்க பேருங்க ஐயா?
தாமோதரன்.
நீங்க சொல்லுங்க ஐயா. இந்த பஜனை கூடத்தோட சிறப்புகள்.
இந்த பஜனை கூடத்தில் வந்து சென்னை மாநகரத்திலேயே பிரபந்த சபை நடக்குது. தெளிவான ஒரு பாசுரங்களை சேவிக்கிறோன்னு சொன்னால் அது இங்கே ராமானுஜ பக்தர் சபை தான். என்ன விதமான எதிர்பார்ப்புகள் இல்லாமல் உறுப்பினர்கள் எல்லாமே சேர்ந்து எங்களால் முடிஞ்சதை போட்டு போட்டு வந்து நாங்கள் பண்ணுறோம். மார்கழி மாதத்தில் திருப்பாவையினுடைய சேவை சிறப்பாக பண்ணுறோம். அது ஒரு 100 பேர் மேலே வருவாங்க. மகளிர்லாம் வந்து சேவை பண்ணுவாங்க. நல்லா இந்த பகுதி ஒரு சேமமாக இருக்கணும், உலக சேமமாகவும் தமிழ்நாடு சேமமாக இருக்கணும்னு சொல்லி சனிக்கிழமை தோறும் ராமானுஜருடைய பாசுரங்களை சேவிச்சுக்கிட்டு ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்களுடைய மாதம் மாதம்
ஆழ்வாருடைய பாசனம் தான் திவ்ய பிரபந்தம் தான் பாடணும், தனிப்பாடெல்லாம் கிடையாது.
திருநட்சத்திரம்
திவ்ய பிரபந்தங்களை சேவிக்கிறது.
திவ்ய பிரபந்தம் தான் பாடணும்.
ஒவ்வொரு ஆழ்வார் நட்சத்திரத்துக்கும் மாதம் மாதம் அதை பண்ணுறோம். வைகுண்ட ஏகாதசிக்கு சாமி புறப்பாடு வரும்போது எங்களுடைய பஜனை வீதி பஜனை போவோம். கருட சேவை நடக்கும்போதும் போவோம்.
வைரமுடி சேவை, வைரமுடி சேவை, ரெண்டு ஊர்வலம் சாமி புறப்பாடு.
வைகுண்ட சேவைக்கும் போது போவோம். வைரமுடி சேவைக்கும் போவோம். இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது பஜனை எல்லாம் செய்வோம். இவர் வந்து சபையினுடைய பொருளாளர், ஆசிரியர். இவங்க தகப்பனார் கிருஷ்ணசாமி நாயுடு. அவருக்கு அப்புறம் இவர் இதை எடுத்திருக்கார். எங்கள் தகப்பனார் இருந்தார் முன்னாள் பொருளாளர், அவருக்கு அப்புறம் நாங்கள். இவங்க தகப்பனார் தலைவர், இவரோட பையன் இவர். அந்த மாதிரி அந்த தலைமுறை போய் அடுத்த தலைமுறை வந்து அதுக்கப்புறம் புது நண்பர்கள்லாம் சேர்ந்து சீனிவாசன் சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் எல்ஐசியில இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவர் துணைத் தலைவர். தலைவர் என்றவர் வடிவேல், அவர் ரகுநாதபுரத்தில் இருக்கார். அவங்கெல்லாம் பாரம்பரியமாக ஒரு இந்த கோயிலுக்காக இருந்தவங்க.
அவங்களாம் சபையை ஆரம்பிச்ச காலத்துல இருக்காங்க.
அவங்கெல்லாம் பாரம்பரியமாக இருந்தாங்க. அதில் இவர் வாழ்க்கை வந்தவங்க. அதுக்கப்புறம் தயாளன் சொல்லிட்டு அந்த தலைவர்கிட்ட வளர்ந்த பிள்ளைங்க நாங்கள் 2 பேரும், தயாளனும் தாமோதரன்ட்டு. அதனால இருந்து சிறப்பாக பண்ணுறோம். எங்கள் கூட இணைஞ்சு உறுப்பினர்கள்லாம் இப்போ புதுசாக இணைஞ்சு விஷ்ணு எல்லாம் வந்துட்டு அவர் அவங்க துணைவியார் அது மாதிரி நிறைய பேர்கள் வராங்க. வந்து சிறப்பான ஒரு பஜனை கூடமாக செயல்பட்டு வருது.
சனிக்கிழமைனா பிரபந்தம் தான் நடக்கும். அது தவிர வேற எதுவும் நடக்கிறது கிடையாது.
இவர் எங்களுடைய சபையினுடைய முதன்மை ஹார்மோனிஸ்ட்டு, இவர் பொருளாளர் ப்ளஸ் சபை ஆசிரியர்.
4000.
இவர் பாசுரம் சேவிச்சதுடைய பலனை நாங்கள் காதில் வாங்கி நாங்கள் பின்னாடி பாடிக்கிட்டு எங்களால் முடிஞ்சதையும் பாசுரங்களை சேவிக்கிட்டு இந்த பகுதி நல்லா இருக்கணும், உலக சேமத்தமாக இருக்கணும்னு சொல்லி பிரபந்தத்தை கணேசன் சேவிச்சுக்கணும்.
சென்னை மாநகரிலே பிரபந்தம் பாடுறது ஒரு கோயில் தான்.
அது பார்த்துக்கப்பா.
அடுத்தது ராயபுரம், ரெண்டு இடம் தான்,
சந்தோஷம்.
இங்கே பண்ணிட்டு மற்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறோம்.
வேற எங்கேயும் கிடையாது. மற்றவங்களாம் அந்த தெலுங்கு கீர்த்தனை பாடுறோம்.
பிரபந்தத்தை தெரிஞ்சுன்னா இப்போ பல வீடுகளில் வந்து உண்டாக்கி இருக்கிறாங்க.
உங்க கேள்வி எதனா கேளுங்க, பதில் சொல்லுங்க.
இப்போ பொதுவாக வந்து திவ்ய பிரபந்தங்கள் பாசுரங்கள் பாடுறதுலாம் வந்து ஒரு வயசான காலத்துல தான் வந்து பாடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மரபு. இப்போ இளைய தலைமுறையினர்கிட்ட அந்த ஆர்வம் எப்படி இருக்கு?
இது எப்படின்னா தவறா நம்ம இதை உணர்ந்துக்கிறோம். வயசானவங்க தான் கிடையாது. இளைய தலைமுறை உருவாகணும்னாக்கா நம்ம பேரண்ட்ஸுக்கு அதை முன்னோடியாக கொண்டு வரணும். அவங்கள காலையில குழந்தையில கோயிலுக்கு கூட்டு வரணும். தினசரி எழுந்த உடனே அறிவோம் நன்றாழ்க குருவாழ்க குருவே துணைன்னு சொல்லணும். ஓம் நமோ நாராயணா சொல்லணும், இல்லை சரவண பவான் சொல்லணும். அவர் பிள்ளைகளுக்கு அதை நம்ம கொடுத்தோம்னு சொன்னா இளைய தலைமுறையை, இப்போ நாங்கெல்லாம் இளைய தலைமுறை தான் வந்தோம். இப்போ நான் வந்து ஒரு 40 வருஷம் மேலே ஆகிப்போச்சு, 40-45 வருஷமா இருக்கும், 40 வருஷமா இருக்கும். இவரும் சின்ன வயசுல இருந்தா இருக்கும். அதனால இளைய தலைமுறை மூத்தவங்க கிடையாது, மூத்தவங்களுடைய வழிகாட்டுதல நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். அதுல சிறப்பா இருக்குது. ஆனா பிரஸ் பத்திரிகையாளர்லாம் கொஞ்சம் இந்து தர்மத்தை பத்தி கொஞ்சம் நீங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அது பிரபலமா இருக்கும். இன்னைக்கு ஊடகம் ஒன்றுனால தான் எந்த சேவையும் எந்த செயலும் நடைபெறும். அதுக்கு ஊடகங்கள் தான் மெயினாக ஒரு காரணம்.
ஆமா, ஊடகம் தான் முக்கியம்.
அதுக்காக உங்களுடைய பங்கும் இருக்கணும். இளைய தலைமுறையை நாங்கள் எல்லாருமே இளைஞராக வந்து தான் இங்கே நாங்கள் வந்தோம். இதுக்கு முன்னாடி நிறைய இளைஞர்கள் இருந்தாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயெல்லாம் இருந்தாங்க.
பாசுரங்களை சேவிக்கிறதுக்கெல்லாம் வந்து ஏதாவது பயிற்சி இருக்கா? வந்து அது மாதிரி
ஒரு ராகம், ஒவ்வொரு பாட்டுக்கும் ராகம் போட்டு அந்த ராகத்தை பிரகாரம். இதுக்கு ஆசிரியர் வந்து ரங்கசாமி ஒருத்தர் இருந்தாரு.
பயிற்சி
நாராயணன்
அவரு தான் ராக பயிற்சி பண்ணி எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரு. ஆனா சபை ஆசிரியர் வந்து நாராயண சபை, அந்த சிவப்பு துண்டு போட்டு இருக்காரு, அவர் தான். அவர் வந்து அனுபவத்தின் பேர்ல பாடுவார். ஆனா ரங்கசாமி வந்து அந்த ஸ்வரங்களோட இப்படிதான் பாடணும்னு சொல்லி கற்றுக் கொடுத்தாரு.
ஈஓ ஆபீஸ் அங்க இருக்கு, உள்ள பாசுரம்.
ரெண்டு ஆசிரியர் இந்த சபைக்கு, ரங்கசாமி ஒண்ணு, நாராயண சாமி.
வருஷத்துக்கு ஒரு முறை என்ன பண்ணுவோம்னாக்கா, ஆண்டாள் திருப்பாவை முடிஞ்ச உடனே பொங்கல் விழா. பொங்கல் விழாவில் 2 நாள், 2 நாளைக்கு சாமி ஊர்வலம். முதல் நாள் ஆண்டாள், ரெண்டாம் நாள் பெருமாள் தாயார், 2 பேரும் சேர்ந்து எல்லா வீதி வலம் பண்ணுவோம். எல்லாம் எங்களுடைய சொந்த இதில் பண்ணிட்டு இருக்கோம். எதுவுமே இல்லாமல் எங்களுடைய சொந்த உழைப்புல தான் இந்த கோயில் அது ஞாபகமாக இருக்கும்.
ஓகே
மற்றபடி சிறப்பாக ஒரு பாரம்பரியமாக நடக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிட்டு செயல்பட்டு இருக்கோம். அதுக்கு ஊடகங்களும் நீங்கள் அப்பப்போ துணை இருக்கணும். வேற எதனா கேட்டால் பதில்
ஓகே சார், நன்றி.
ஓகே ஓகே. அவங்களுடைய சேவை மென்மேலும் தொடரும். ஏன்னா வந்து சென்னையிலேயே வந்து முதல் பஜனை
கண்டிப்பா கண்டிப்பா
4000 திவ்ய பிரபந்தம் பாடுறோம்னா நம்ம ராமானுஜ பக்த சபை ஒண்ணு.
உங்களுக்கு ஊடகங்கள் எல்லாம்
பிரபந்தம் பாடுறது இந்த ஒரு சபை ராயபுரம்.
அதுதான் நம்ம 4000 திவ்ய பிரபந்தம் பாடல்கள் அனைத்தையும் ஆழ்வார்கள் 12 ஆழ்வார்களையும் நாங்கள் திருநட்சத்திரமா இங்கே கொண்டாடிட்டு வரோம். எல்லா பாசுரங்களும் இந்த சபையில வந்து நாங்கள் எல்லாமே அரங்கேறி பாடின்னு வரோம். இசையமைத்து நாங்களே எல்லாமே ஒரு ஐயா எல்லாமே இருக்காங்க, எல்லாருமே இசையமைத்து எல்லாமே பாடிக்கிட்டு வருகிறோம். சனிக்கிழமை பிரதி வாரம் வந்து சனிக்கிழமை பஜனை நடக்கும். சில ஞாயிற்றுக்கிழமைகளும் வந்து கற்றுக் கொடுக்கறதும் இருக்குது.
ஓ.
அந்த பிரபந்தம் வந்து கற்று எப்படி பாடணும், எப்படி நம்ம அது பொருள் விளக்கம் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. கற்றுக்கிறவங்க கற்றுக்குறாங்க. அதுக்கப்புறமா இதிலிருந்து ரொம்ப பேர் வந்து கற்றுக்கிட்டு தனியாகவே எல்லாம் அவங்கவுங்க வந்து ரொம்ப பேர் உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த அளவில் வந்து இது வந்து ஒரு தாய் வீடு.
ஓ.
ராமானுஜ சபைன்றது வந்து ஒரு தாய் வீடு. அதாவது இங்கே எங்கேயுமே பிரபந்தம் பாடுறதுக்கு அரிது. இங்கே தான் நடக்குது பெரும்பாலும்.
அந்த ஒரு பிரபந்த ஒரு பாசுரத்தை உங்களுடைய நலனுக்காக வேண்டி ஒரு பாசுரம் ஐயா சேவிப்பார்.
வாங்க.
ஆ.
உங்களுடைய நீங்களும் எல்லா வளமும் பெறணும்னு சொல்லி ஐயா சொல்லுவார்.
செடியாய் பெருமாளே நெடியானே வெங்கடவா கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறப்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உள்பவளவாய் காண்பேனே வேங்கடவா பவளவாய் காண்பேனே.
உங்களை எல்லாரும் எங்க நண்பர்கள் எல்லாருமே கொண்டு சேருவாங்க.
அப்படிங்களா? எல்லாரையும் அப்படியே அறிமுகப்படுத்திடுங்க. அப்படியே அப்படியே எல்லாரையும் அறிமுகப்படுத்திடுங்க.
ரொம்ப நன்றி ஐயா.
ஆ.
அப்படியே கொஞ்சம் வெளில நின்று ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வெளில வாங்க. வா வா.
அவர் எங்க? எந்த மீடியா சார்?
இன்விடேஷன்.
உள்ள.
வாங்கிக்கோ. ஃபோன் நம்பர் மட்டும், ஃபோன் நம்பர் வாங்கிக்க.
வாங்க.